இன்னைக்கு மங்களகரமான இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து தலை ஸ்நானம் பண்றது, அதுவும் வந்து எண்ணெய் எண்ணெய் வச்சு சிகைக்காய் போட்டு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரியமா செஞ்சுட்டு வர்றதுதான். சரி, அட்லீஸ்ட் ஒரு வெள்ளிக்கிழமையாவது நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்ணக்கோலம் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு மழைலாம் விட்டதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்து நல்லா பெரிய கோலமாக போட்டிருந்தேன். அப்புறம் சுக்கிர ஹோரையில வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சேவிங்ஸ் அமௌண்ட்டை வந்து இன்னைக்கு வந்து எடுத்து வச்சு சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நன்றி சொல்லிட்டு பணத்தை வந்து எடுத்து பீரோல வச்சாச்சு. ஸோ நீங்கள் எவ்வளோ டெய்லியும் சேமிப்பீங்க அப்படிங்கிறத comment ல வந்து சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் நூறு ரூபாயாவது சேமிச்சிருவேன். ஸோ உங்களால் வந்து எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த சேமிப்பு பழக்கம் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் பயன்படும். அதே மாதிரி நமக்கு எமர்ஜென்சி செலவு, இந்த மாதிரி நகை எடுக்கணுங்கிற ஆசை வரும்போதெல்லாம் இந்த பணம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பழக்கத்தை வந்து நம்ம எப்போவுமே கைவிடக்கூடாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து அதுக்கான இடத்துல பத்திரப்படுத்தி வைக்கணும். அதுக்கான பூஜைகள் வந்து நம்ம பண்றோம். ஏன்னா பணம் ஒன்று இருந்தாதான் நம்ம உலகத்துல வந்து எதையுமே வந்து வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை வந்து உண்டாயிருச்சு. அதெல்லாம் யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை வந்து நான் வந்து செஞ்சிருந்தேன். அது வந்து ரொம்ப எளிமையாக தான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி நிலைவாசலுக்கு வந்து சுக்கிரஹோரையில வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசல் பூஜையும் வந்து பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மஞ்சள் குங்குமம் வாசல்ல தரவனாதான் லக்ஷ்மி தாயார் வருவாங்களா வீட்டுக்குள்ள அப்படின்லாம் இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குங்குமம் தடவும் போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆண்களுக்கே கிடைக்காத ஒரு பாக்கியம் பெண்களுக்கு வந்து இருக்கு. யாரெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிப்பீங்களோ அவங்களாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லுங்க. நான் வந்து நல்ல முகத்துக்கு வந்து மஞ்சள்லாம் போட்டுட்டு தலைக்கு தண்ணி ஊற்றும் போது நமக்கு வந்து நம்மளே வந்து ஒரு பராசக்தி மாதிரி நம்ம மனசுக்குள்ள வந்து தோணும். எப்படி வந்து விக்கிரக சிலைகளுக்கெல்லாம் வந்து மஞ்சள் வந்து நம்ம தடவி நம்ம மஞ்சள் வந்து அபிஷேகம் பண்ணும் போது எப்படி ஒரு ஃபீல் வருமோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கே வந்து சில நாட்கள்ல வந்து இப்பெல்லாம் தோண ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் வந்து பெண்ணா பிறந்ததுனால தானே கிடைச்சிருக்கு. மஞ்சள், குங்குமம், வளையல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாவும் இருக்கு. அதுவும் புடவை கட்டிட்டு நம்ம வந்து பூஜை பண்ணும்போது இன்னும் அதிக வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. ஸோ அதுக்காக வந்து புடவை கட்டி தான் பூஜை பண்ணணும்னு நான் சொல்ல வரல, அவங்கவுங்க விஷஸ் தான். ஏன்னா நானே வந்து பாத்தீங்கன்னா சுடிதார் வந்து போட்டெல்லாம் பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ ஆனால் நைட்டியை மட்டும் நான் எப்பவுமே நான் வந்து போட மாட்டேன். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு நெகட்டிவ் ட்ரெஸ்ன்னு நான் சொல்லுவேன். அதனால வந்து அதை நான் வியர் பண்றதை கம்மி பண்ணிட்டேன் ரொம்பவே. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ விளக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் சிவனுக்கும் முருகனுக்கும் சேர்த்து ஒரு விளக்கு வந்து ஏற்றிட்டு கன்னி தெய்வத்துக்கும் வந்து விளக்கு வந்து ஏற்றியாச்சு. ரொம்ப ரொம்ப எளிமையான பூஜை தான் பண்றேன். ரொம்ப வந்து ஆடம்பரமான இப்போ பண்றது கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கே ரொம்ப திருப்தியா இருக்கு. ரொம்ப பெருசா பண்றதை விட ரொம்ப எளிமையா பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமாவும் ஒரு மனசுக்கு வந்து நிறைவாகவும் இருக்கு. அதே மாதிரி நேரம் போயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு, நம்மளால இந்த நேரத்துல விளக்கேற்ற முடியல அப்படிங்கிற படபடப்பெல்லாம் இப்பெல்லாம் நான் வச்சுக்கிறது இல்லை. என்னால எப்ப முடியுமோ அப்ப வந்து அழகா வந்து பூஜை பண்ணி நல்லபடியா வந்து சாமி கும்பிட்றேன். அந்த நேரத்தை கரெக்டா இறை வழிபாடுனா அந்த இறை வழிபாட்டுக்கு மட்டும் கரெக்டா வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த நேரத்துல வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வந்து டிவி பார்த்துக்கிட்டு அப்படிலாம் வந்து பூஜை பண்ணாம பூஜைக்குன்னு நம்ம அரை மணி நேரம் ஒதுக்கணும் அப்படின்னா அது எந்த நேரமா இருந்தாலும் சரி, அந்த அரை மணி நேரத்துல நம்மளுடைய மனசு வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக சில விஷயங்கள் நம்ம பண்ணணும். ஸோ இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்கனால லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாயாருக்கு ஏற்ற அந்த சோழி, கோமதி சக்கரம், அதாவது என்கிட்ட இருக்கிற பொருட்கள் ஆரம்பத்துல இருந்து நான் வச்சிருக்கேன். கடந்த ஒரு எட்டு வருஷமாவே இந்த பொருட்கள்லாம் என்கிட்ட இருக்கு. வலம்புரி சங்கு, கோமாதா சிலை இதெல்லாம் வச்சு ஆஹ் அந்த குபேர காயின், அந்த இருபத்தோரு காயினோ இல்லை ஐம்பத்தோரு காயினோ நூத்தி எட்டு காயினோ நம்மகிட்ட ஒன்னா இருக்கும். நான் பூஜை பண்ற காயினை வந்து தாயார் மாதிரி வச்சுட்டு நல்லபடியா வந்து பூஜை வந்து பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பூக்களால தான் வந்து அர்ச்சனை பண்ணேன். ஸோ அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு ஆஹ் நல்லா வந்து கம கமன் சாம்பிராணி வந்து போட்டாச்சு. இந்த சாம்பிராணி போடும்போது நம்ம வீட்டுல இருக்கிற நெகட்டிவ் வைப்லாம் வந்து போயிட்டு பாசிட்டிவ் வைப் வந்து வீட்டுக்குள்ள வரும்னு சொல்லப்படுது. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்பிக்கை தான். இதுல வந்து வெண்கடுகு, குங்கிலியம் இது மாதிரி விஷயங்கள் சேர்க்கும் போதும் இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும். நானும் வந்து பாத்தீங்கன்னா வெண்கடுகு தான் போட்டிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற திருஷ்டிகளை வந்து அகற்றும். உங்களுக்கு ரொம்ப கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டு தேங்காய் சிரட்டை எடுத்து அதை வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி போடுறதுக்கு தயார் பண்ணிக்கோங்க. அதுல வந்து பால் சாம்பிராணி, அதோட சேர்த்து வெண்கடுகு, குங்கிலியம், ஜவ்வாது, இந்த மாதிரி பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா மூளை முடுக்கு எல்லாத்துலயும் வந்து நீங்க நல்லா காமிங்க. பீரோலெல்லாம் காமிங்க. பணம் வச்சிருக்க இடம், ஆஹ் சமையலறையில வந்து பாத்தீங்கன்னா அரிசி வச்சிருக்கிற இடம், இந்த மாதிரி வந்து பொருட்கள் வந்து தனதானியத்துக்கு குறைவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து திருஷ்டிகளை வந்து அகற்றுறதுக்கு இந்த மாதிரி சாம்பிராணி வந்து போடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் திருக்கல்யாணத்தப்ப முருகருக்கு வந்து என்னால வந்து வடை பாயசம் செய்ய முடியாத சூழ்நிலை. அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து முருகருக்காக ஸ்பெஷலா வடை பாயசம் வந்து செஞ்சு ஆஹ் முருகனை வந்து வழிபாடு செய்ய போறேன். அது வந்து மதியம் வந்து பாத்தீங்கன்னா நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். காலையில வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு வந்து பூஜை பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை பூஜை வந்து நல்லபடியா நிறைவடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் யோகியை கொண்டு போய் ஸ்கூல் பஸ் வந்து ஏற்றி விடணும். அப்படியே வந்து நான் கோவிலுக்கும் போகணும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டேன்.
ஸ்கூல் பஸ் வந்து ஏற்றிட்டு நான் அப்படியே வந்து கோவிலுக்கு வந்து எப்பவும் வர கோவிலுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு போனால் எல்லா விக்கிரகத்துலேயும் பூவே இல்லை. சரி, நான் கரெக்டாக இன்னைக்கு பூவும் கொண்டு போயிருந்தேன். எல்லாமே வந்து ரொம்ப அழகா வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாயெல்லாம் சிகப்பா லிப்ஸ்டிக்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. விபூதி பட்டை இதெல்லாம் போட்டு ரொம்ப அழகா இருந்தாரு. அதே மாதிரி ஆஹ் விஷ்ணு பகவானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருந்தாரு. ஆனா ஒரே ஒரு குறை, பூ மட்டும் இல்லாம இருந்தது. அதையும் போய் நான் போய் வச்சுட்டேன். சிலைகளுக்கு வந்து நம்ம வந்து பூ வைக்கலாமான்னு கேக்குறீங்க. கர்ப்ப கிரகத்துக்கு உள்ள இருக்கிற அந்த சிலைகளை வந்து நம்ம போய் தொட முடியாது. ஆனா வெளியே இருக்கிற சிலைகள் நம்ம வந்து ஆள் இல்லை, அவங்க வந்து பூசா பூஜை பண்றவங்க இல்லை அப்படிங்கும்போது வேற வழி இல்லாம நம்ம வைக்க வேண்டியதான் இருக்கு. வேற அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம கோவில் தான், நம்ம சாமி தான், ஒன்றும் சொல்லாதுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா சாமிக்கும் வந்து பூ போட்டுட்டு காவல் தெய்வங்களுக்கும் வந்து பூவெல்லாம் போட்டு விளக்கு வந்து ஏத்திட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்துல இருக்க அம்பாளை வந்து பூட்டியிருந்தாங்க. ஸோ ஜன அந்த கம்பி வழியா வந்து தரிசனத்தை வந்து பார்த்துட்டு எல்லா சாமிக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் இந்த விளக்கெல்லாம் ஏத்துறதுல எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்புறம் உண்டியல்லையும் வந்து காசு போட்டாச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமா அடுத்த வாரம் வரேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து அம்பாள் கோயிலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இன்னைக்கு இப்படிதான் வந்து என்னுடைய பூஜை வந்து நல்லபடியா நிறைவுற்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க. அதே மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா subscribe பண்ணுங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னா பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற நோட்டிபிகேஷன் கொடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன்ல வரும். அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க like கொடுத்தீங்க அப்படின்னா hype னு ஒரு விஷயம் வந்து கேட்கும். அந்த hype வந்து எதுக்காக அப்படின்னா இந்த வீடியோனால உங்களுக்கு ஏதாவது பயன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்க கொடுக்குற ஸ்கோர் தான் வந்து அந்த ஹைப்புங்கிறது. ஸோ அதனால வந்து எக்ஸ்ட்ராலாம் பணம்லாம் வருமா அப்படிலாம் கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஹைப்புங்கிறது ஒரு மோட்டிவேஷனுக்காக வந்து யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ண ஒரு ஆப்ஷன் தான். இந்த வீடியோ வந்து useful லா இருக்கும் பட்சத்துல அந்த மாதிரி hype கொடுக்கும்போது நிறைய பேருக்கு வந்து அது ஸ்ப்ரெட் ஆகி போகும். ஸோ இந்த ஆப்ஷனையும் வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் வந்து கிளிக் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா நான் முதல்ல கேட்ட கேள்விக்கான பதிலையும் வந்து comment ல வந்து சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். எத்தனை பேர் ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்து சேவ் பண்றீங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு மினிமம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சேவ் பண்றேன். நீங்க ஒரு நாளைக்கு உங்களால எவ்வளோ சேவ் பண்ண முடியுங்கிறத comment ல சொல்லுங்க. உங்களுக்கு சேவிங்ஸ் வீடியோ வேணும்னா கண்டிப்பா comment லயும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.